பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்டு தோள் மணி வண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரான் திருவாய்ப்பாடியிலே ஆய்க்குலத்திலே வளர்கின்ற காலத்திலே அவன் மிக இனிமையாக புல்லாங்குழல் ஊதியது. அப்பொழுது அவன் மிக அழகாக அந்த நடையழகு காட்டினது. இதையெல்லாம் அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்தினுடைய ஆறாம் திருமொழி முதல் இரண்டு பாசுரங்களிலே திருவாய்ப்பாடியிலே இருக்கிற கோபிகைகளெல்லாம் அந்த குழலோசையை கேட்டு ஓடி வந்து மயங்கி நின்றது, அதை தெரிவித்தார். அடுத்தபடியாக இரண்டு பாசுரங்களிலே வானிளம் படியர் என்று தேவலோகத்து ஸ்திரீகளெல்லாம் அந்த குழலோசையிலே ஈடுபட்டதென்ன. அடுத்தபடியாக நான்காம் பாசுரத்திலே தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்களான ஊர்வசி, ரம்பை, திலோத்தமை, மேனகை முதலான அப்சரசுக்களெல்லாம் கூட தங்கள் ஆடல் பாடல்களை மறந்து விட்டார்கள் இந்த குழலோசையையும் கண்ணனுடைய நடையழகையும் கண்டு என்று அதை தெரிவித்தார். அடுத்தபடியாக இப்பொழுது ஐந்தாவது பாசுரத்திலே கந்தர்வர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள், அப்படி இருக்கக்கூடியவர்கள் தும்புரு நாரதர் போன்ற இசையிலே வல்லவர்கள், அவர்களெல்லாம் கூட இந்த கண்ணனுடைய குழலழகு குழலோசையிலே ஈடுபட்ட அந்த விஷயத்தை தெரிவிக்கிறார் ஐந்தாம் பாட்டிலே.
முன்னரசிங்கமதாகிய உணன் முக்கியத்தை முடிப்பால் மூவுலகில் மன்னரஞ்சும் மதுசூதன் வாயில் குழலினோசை செவியைப் பத்தி வாங்கா.
நன்னரம் உடைய தும்புருவோடு நாரதனும் தம்தம் வீணை மறந்து கிண்ணர மிதுனங்களும் தம்தம் கிண்ணரம் துடிகிலோம் என்னனரே.
இங்கே குழலூதுகின்றவன் யார் என்றால் இதற்கு முன்னாலே அவன் பூர்வாவதாரத்திலே எப்படிப்பட்ட காரியத்தை செய்தான் என்றால், முன் நரசிங்கமதாகி என்று முன்னாலே நரசிங்கமாக ஆனான் என்று நரங்கலந்த சிங்கம். பாலிலே சர்க்கரை சேர்த்தால் அது வெறும் பாலை காட்டிலும் வெறும் சர்க்கரையை காட்டிலும் சர்க்கரை சேர்த்த பால் என்னால் அது எவ்வளவு இனிமையாயிருக்கிறதோ அதுபோல நரமும் சிங்கமும் கலந்த அந்த அவதாரம் அது மிக அற்புதமாக இருந்தது. ஆகையினாலேதான் முன் நரசிங்கம் அது ஆகி என்கிறார். அந்த அது என்கிறது அப்படிப்பட்ட அழகுடையவனாக ஆகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான். அவுணன் என்னால் அது ராட்சசன், அந்த ஹிரண்யகசிபு அவனை சொல்லுகின்றது. அவனுடைய முக்கியத்தை என்னால் அவனுடைய பெருமை, உலகுக்கெல்லாம் நானே தலைவன் என்றெல்லாம் கூறிக்கொண்டு அகங்கரித்து திரிந்தான் அல்லவா, அதை முக்கியத்தை முடிப்பான் என்று அப்படி முக்கியத்தை எல்லாம் அவனுடைய பெருமையை எல்லாம் குலைத்தவனான அப்படிப்பட்ட மேன்மையுடைய எம்பெருமான் கிடீர் இப்பொழுது இங்கே ஆய்ப்பாடியிலே ஒரு ஆயனுக்கு சமமாக தன்னை ஆக்கிக் கொண்டு குழலூதுகின்றான் என்று அவனுடைய பெருமையை தெரிவிக்கின்றார். அவன் எப்படி வந்தான்? மூ உலகில் மன்னரஞ்சும் மதுசூதன் என்று மூன்று லோகத்திலே இருக்கக்கூடிய தேவதைகள் மற்றும் அரசர்கள் எல்லாரும் அஞ்சும்படியான மதுசூதன் என்னால் மது என்ற அரக்கனை அழித்த பெருமையுடைய அந்த கண்ணபிரான் அவன்தான் இப்பொழுது கண்ணனாக வந்து அப்படி அவதரித்திருக்கிறான். அவனுடைய வாயில் குழலினோசை என்று அவன் வாயிலிருந்து அப்படி எழுகின்ற ஓசை அந்த திருக்குழல் வழியாக ஓசை அது செவியை பற்றி வாங்க காதிலே வந்து விழுகின்றதாம். யாருக்கு? நமக்கு அல்ல, அந்த தேவலோகத்திலே இருக்கக்கூடிய இன்னும் உயர்ந்த லோகங்களிலே இருக்கக்கூடிய நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனம் என்று நன்னரம்புடைய தும்புரு என்கிறார். நல்ல நரம்பு வாத்தியம் வீணை, அதாவது வீணாகானத்திலே மிக மிக வல்லவர்கள் என்று நாம் சொல்லுவது என்றால் இரண்டு பேரை சொல்லுவோம். அது புராணங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தும்புரு என்று ஒருத்தர், நாரதர் என்று ஒருத்தர். இவர்கள் இருவரும் எப்பொழுதும் கையிலே வீணையை வைத்துக் கொண்டு கானம் பண்ணி கொண்டிருப்பார்களாம். ஆகையினாலே நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள்? தந்தம் வீணை மறந்து இந்த குழலுடைய ஓசை இனிமையை கேட்டவுடனே இவ்வளவு இனிமையாக இனிமேல் யாராலும் இசை பாடவே முடியாது. நாம் வைத்துக் கொண்டிருக்கிற வீணை என்ன, அதே போல இந்த தந்தி வாத்தியங்கள் என்ன, இதிலெல்லாம் இப்படிப்பட்ட இனிய ஓசையை நம்மாலே இனிமேல் எழுப்பவே முடியாது. இனிமேல் நாம் இந்த பாடுவது என்பதையே இசைப்பது என்பதையே மறந்துவிட வேண்டியதுதான் என்று நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனம் தந்தம் வீணை மறந்து என்று மறந்து விட்டார்கள். அதற்கு மேலே கின்னரர்கள் என்று சில பேர், அதாவது வாத்தியங்களை கொண்டு வாசிப்பதிலே அவர்களுக்கு இணையானவர்கள் கிடையாது என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. அப்படிப்பட்ட கின்னரர்கள் அவர்கள் எப்பொழுதும் மிதுனமாக, அதாவது ஆணும் பெண்ணுமாக சேர்ந்தே இருப்பார்களாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கிண்ணற மிதுனங்களும் தம் தம் கிண்ணறம் தொடுகிறோம் என்றனரே. தம் தம் கிண்ணறம் என்னால் தம்முடைய வாத்தியங்கள் அவற்றையெல்லாம் இனிமேல் நாங்கள் தொடவே மாட்டோம். இந்த கண்ணபிரானுடைய குழலுடைய ஓசையை கேட்ட பிற்பாடு இனிமேல் நாங்களும் இந்த வாத்தியங்களை வாசிக்கிறோம் என்று சொன்னால் அது இசைக்கே அவமானம். ஆயினாலே இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்லி தந்தங் கிண்ணறங்களை அப்படி மறந்து விட்டார்கள் என்று தெரிவித்தார். ஆ இப்படி இந்த பாசுரத்திலே அந்த கின்னரர்கள், அதாவது வாத்தியங்களை கொண்டு இசைப்பதிலே வல்லவர்கள், அவர்கள் செய்ததை சொன்னார்கள். அதற்கு மேலே அடுத்த பாசுரத்திலே வாத்தியங்கள் அல்ல, தங்களுடைய வாயாலே இசைப்பாட்டு பாடுவதிலே மிகவும் சிறந்தவர்கள் என்று யாரை சொல்லுகிறோம் என்றால் கந்தர்வர்கள் என்று சில பேர். அவர்கள் மிக இனிமையான குரலிலே பாடுவார்களாம். ஆனால் அப்படிப்பட்ட கந்தர்வர்களும் கூட இந்த கண்ணனுடைய குழலோசையை கேட்டவுடனே மயங்கி நின்றார்கள் என்று அதை அடுத்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
பெருந்தடங்கண்ணன் திரளோளன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம்பரவன் இந்நாள் குழலூதக் கேட்டவர்கள் இடருத்த நகேளீர்.
அம்பரந்திரியும் காந்தப்பரெல்லாம் அமுதகீத வளையால் சுருக்கொண்டு நம்பரமணன் நாணி மயங்கி நைந்து தோன்று கைமறித்து நின்றனரே.
ஊதுகின்ற கண்ணன் எப்படி இருக்கிறான் என்றால் செம்பெரும் தடங்கண்ணன் என்று அவனுடைய திருக்கண்கள் அப்படியே கப்பியாசம் புண்டரீகமேவ மக்கிணி என்று சொல்லப்படுகின்ற பரம்பொருளுக்கு உரிய இலக்கணம் அல்லவா? அப்படிப்பட்ட திருக்கண்களை உடையவன், தாமரை போன்ற திருக்கண்கள். செம்பெருந்தடங்கண்ணன், சிவந்ததாய் மிகவும் பெரியதாய் விசாலமாய் இருக்கக்கூடிய அந்த திருக்கண்களை உடையவன். அதுக்கு மேலே திரள் தோழன் என்று மிக அழகாக உருண்டு திரண்டிருக்கின்ற அந்த பாழி அம்தோள் என்று ஆண்டாள் வர்ணித்தாளே, அப்படிப்பட்ட திரள் தோழன் அவன் யார் என்றால் தேவகி சிறுவன் என்று இந்த இடத்துல தேவகியை எடுத்து குறிப்பிடுகிறார். என்ன காரணம்? தேவகியால் அனுமதிக்கப்பட்டன்றோ இப்பொழுது அவன் திருவாய்ப்பாடியிலே வந்து இப்படி குழலூதி கொண்டிருக்கின்றான். எனவே அவளையும் நினைவு கூறுகிறார். எப்படிப்பட்ட பிள்ளை, இவளை பெற்ற அந்த இவனை பெற்ற அந்த வயிறுடையாள் என்ன பாக்கியம் செய்தாள் என்று கண்ண ராமபிரானை எழுப்புகின்ற காலத்திலே விஸ்வாமித்திர மகரிஷி கௌசல்யா சுப்ரஜா ராமா என்று கௌசல்யை கொண்டாடினது போலே இங்கே குழலூதுகின்ற அந்த கண்ணனை வர்ணிக்கின்ற பெரியாழ்வார் அவனை தேவகி சிறுவன் என்று தேவகியை கொண்டாடுகின்றார். அவன் தேவர்கள் சிங்கம் என்று தேவர்களுக்குள்ளே சிங்கம் போன்றவன் என்று அவர்களுக்குள்ளே எல்லாம் பெருமை படைத்தவன். அப்படிப்பட்ட நம் பரமன் இந்நாள் குழலூதா, இப்படி புல்லாங்குழல் எடுத்து ஊதுகின்றானாம். இப்படி ஊத கேட்டவர்கள் என்ன இடறுத்தார்கள் என்னால் அவர்கள் பட்ட பாடு அதை தெரிவிக்கிறேன் கேளுங்கள் என்று தெரிவிக்கிறார். என்ன நடந்தது என்னால் அம்பரந்திரியும் காந்தப்பரெல்லாம், அம்பரம் என்னால் ஆகாசம், ஆகாச மார்க்கமாக செல்லுகிறவர்கள் யார் என்னால் காந்தப்பர் என்கிறார். காந்தப்பர் என்னால் கந்தர்வர்கள், அதாவது கீழே கின்னரர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் வாத்தியங்களை வாசிப்பதிலே வல்லவர்களாம். இந்த கந்தர்வர்கள் என்பவர்களாம் சாரீர கானம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது வாய்ப்பாட்டிலே வல்லவர்கள். அப்படிப்பட்ட காந்தப்பரெல்லாம் அமுத கீத வலையால் சுருக்குண்டு, கண்ணபிரான் அப்படி ஊதுகின்ற குழலோசை, அந்த இனிமையான பாட்டு அது எப்படி இருக்கிறது என்றால் அமுத கீதம் என்று சொல்லுகின்றார். அவர்களெல்லாம் உண்ணுவதற்கு அமுதத்தை கொள்ளுகிறார்களே, இப்பொழுது இந்த கீதம் கண்ணபிரானுடைய குழலோசையே அமுதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அமுத கீத வலையால் சுருக்குண்டு, அப்படியே அதனாலே இழுக்கப்பட்டு அந்த வலையிலே அகப்பட்டு கொண்டு விட்டார்களாம். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நம்பரம் அன்று என்று, இனிமேல் பாடுவது என்பது நம்முடைய பொறுப்பல்ல, இனிமேல் நமக்கு இந்த பாட்டு வேண்டவே வேண்டாம், இந்த பாடுகை என்கிற காரியத்தை இனிமேல் நாம் விட்டு விடுவோம். ஏனென்றால் இவ்வளவு அழகாக கண்ணன் குழலூதுகின்ற பொழுது அவனுக்கு எதிரே நாமுமா பாடுவது, எனவே இனிமேல் நம்முடைய பரம் இது, நம்முடைய பொறுப்பு இல்லை பாடுவது என்று நம்பரமன்று என்று நாணி மயங்கி, நாணி என்னால் வெட்கப்பட்டு என்கிறார். ஐயோ, இத்தனை நாள் நாமும் பாடினோமே, நாமும் பாடகர்கள் என்று பெயர் சுமந்தோமே, இது உண்மையாக பாட்டா, இது வெறும் கூச்சல் என்றோ நாம் செய்து கொண்டிருந்தோம் என்று நாணி மயங்கி, அதற்கு மேலே நைந்து அந்த கண்ணபிரானுடைய குழலோசை கேட்டு கேட்டு அப்படியே அவர்களுக்கு உள்ளலாம் உருகி குரல் தழுத்து ஒழிந்து என்று சொல்லும்படியாக அப்படி நைந்து சோர்ந்து உடல் சோர்ந்து கடைசியில கைமறித்து என்றால், கைமறித்துனா இதுக்கு மேல் நம்மால் செய்யலாவது ஒன்றுமில்லை என்று கையை மறித்தார்கள், கை விட்டார்கள். இனிமேல் பாடுவதில்லை என்று நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனர் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். ஆக கீழே அது ஐந்தாவது பாசுரத்திலே கின்னரர்கள் அந்த இனிமேல் தந்தம் கிண்ணறம் தொடுகிறோம் என்று சொன்னார்கள் என்று சொன்னார். இந்த பாசுரத்திலே கந்தர்வர்கள் இனிமேல் நாம் பாடுவதை விட்டு விடுவோம், இவ்வளவு அழகாக நம்மால் பாட முடியாது என்று கண்ணனுடைய குழலோசையை கேட்டு அப்படி சொன்னார்கள் என்று சொன்னார். ஆ, இப்படியெல்லாம் கண்ணனுடைய குழலோசை அற்புதமாக இருக்கிறது. இது ஓர் அற்புதம் கேளீர் என்று அனுபவித்த பெரியாழ்வார் இன்னும் இந்த குழலோசையை பற்றி அனுபவிக்கிறார். அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்த.